நாவுக்கரசர் சொல்றார், பிறவாத நாள் அப்படிங்கிறார். இன்னும் நீ பிறக்கவே இல்லைப்பா. பெரும்பற்ற புலியூரானை நீ பேசவில்லை என்று சொன்னால், சரி என்ன பேசுறது, அவர் பாட்டுக்கு பேசுங்கிறாரே. இதை மணிவாசகர் சொல்லுகிறார், பேச்சுக்கு இலக்கிதமாம்னு சொல்றார். நீ பேசக்கூடிய வார்த்தைக்கு ரொம்ப அழகுன்னு சொன்னால் திருப்பெருந்துறை சுவாமியை பற்றி பெருந்துறையாய் சீரார் பெருந்துறையான். சுவாமி என்னால் டைம் இல்லை, திருப்பெருந்துறைன்னு சொல்றதுக்கு நேரம் இல்லைன்னா அதை நினைத்து விடுங்கிறார். சீரார் பெருந்துறையான் என் சிந்தையே ஊராக கொண்டான் உவந்துனர். உங்க பிறந்த ஊரை ஞாபகம் இருக்கோ இல்லையோ, வளர்ந்த ஊர் ஞாபகம் இருக்கோ இல்லையோ, புகுந்த வீடு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, ஒரு ஊரை மட்டும் மறந்துடவே கூடாது. அந்த ஊர் எது? திருப்பெருந்துறை. எந்த ஊர்?